அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல். அதாவது பாபா வங்கா அப்படின்னு சொன்னாலே நம்மளில் நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா பாபா வங்கா உலகினுடைய பல விஷயங்களை முன்கூட்டியே காணிக்கிறதுல உலக புகழ் பெற்றவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவரைக்கும் அவர்களுடைய கணிப்பு எப்பொழுதுமே தவறானது கிடையாது. அவங்க கணித்த கணிப்புகள் அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது துல்லியமாக இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க கணித்த பல முறை நிறைவேறியும் இருக்கிறதுனால அவங்களுடைய வார்த்தைகள் அனைத்து இடங்கள்லையும் பல முறை விவாதிக்கவும் பட்டிருக்கு. அதே மாதிரி அவர்கள் முன்கூட்டியே, அவர்கள் தற்போது உயிரோடு இல்லை, அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் எந்தெந்த வருடத்தில் என்ன மாதிரியான பேரழிவுகள் உருவாகும், உலக நாடுகள் மத்தியில் என்ன மாதிரியான பேரழிவுகள், இயற்கை சீற்றங்கள் இது மாதிரிலாம் உருவாகும் அப்படிங்கிற மாதிரியான கணிப்புகளை அவங்க முன்கூட்டியே கணித்து வைத்திருக்காங்க. அந்த கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் பலவும் பார்த்திங்க அப்படின்னா இன்றளவும் நிகழ்ந்திருக்கு. அதாவது கொரோனா கூட அவங்களுடைய கணிப்பில் ஒன்றாகவே இருந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி அவர்கள் கணித்த பல கணிப்புகள் பார்த்திங்க அப்படின்னா உண்மையாகவே நடந்திருக்கு. அவங்களுடைய கணிப்பில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய கணிப்புகள் துல்லியமானவை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா உலகம் அழியக்கூடிய தேதி இதுதான் அப்படின்னு அடித்து சொல்லக்கூடிய பாபா வங்காவினுடைய பகிர் கணிப்பு தற்போது வெளிவந்திருக்கு. இதில் என்னதான் அப்படி நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாபா வங்காவின் கணிப்புகள் இது வரைக்கும் என்னென்னலாம் நடந்திருக்கு, என்ன மாதிரியான முக்கிய சம்பவங்களை பற்றி மட்டும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள அனைவருக்குமே வரும் காலத்தில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்கும். ஆனால் அதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது. இருந்தாலும் பாபா வங்கா அப்படிங்கிற பெண்ணுக்கு வரும் காலத்தை பார்க்கக்கூடிய ஆற்றல் இருந்ததாக நம்பப்படுது. அவங்க பூமியில் வரும் காலத்தில் என்ன நடக்கும், பூமி எப்போது அழியும் என்பது குறித்து கணிப்புகளை விட்டு சென்றிருக்காங்க. இது குறித்து இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். பாபா வங்கா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வாஞ்சலியா பாண்டேவா குஷிரன்ராவுக்கு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஆற்றல் இருப்பதாக நம்பப்படுகிறது. சிறு வயதுல மின்னல் தாக்கியதில் பாபா வங்கா தனது கண் பார்வையை இழந்திருக்காங்க. இருந்தாலும் அவருக்கு அப்போதுதான் எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஆற்றல் கிடைத்ததாகவும் நம்பப்படுகிறது. பல்கேரியா நாட்டைச் சேர்ந்தவங்க இவங்க. 1996 தனது 85வது வயதில் உயிரிழந்திருக்காங்க. இருந்தாலும் அதற்கு முன்பே அவர் வரும் காலங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்த துல்லியமான கணிப்புகளை மேற்கொண்டிருக்காங்க. உலகெங்கும் இருக்கக்கூடிய அவரது ஆதரவாளர்கள் அவரை தீர்க்கதரிசி அப்படின்னே குறிப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு அவரால் துல்லியமாக எதிர்காலத்தை கணிக்கவும் முடிந்திருக்கு. இவர் பல விஷயங்களை இதற்கு முன்பும் துல்லியமாகவே கணித்தும் இருக்காங்க. அதில் முக்கியமானது நியூயார்க்கில் இரட்டை கோபுரங்கள் மீதான தாக்குதலாகும். இந்த தாக்குதல் நடக்கும் முன்பே அவர் இரண்டு உலக பறவைகள் நம் அமெரிக்க சகோதரர்கள் மீது மோதும், ஓநாய்கள் புதர்களில் இருந்து ஊளையிடும், அப்பாவிகளின் இரத்தம் ஆறுகளாக ஓடும் அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க. அவர் சொன்னது போலவே தான் தாக்குதலும் நடந்தது. இது தவிர செர்னோபில் பேரழிவு மற்றும் இளவரசி டயானாவின் மரணம் உள்ளிட்ட நிகழ்வுகளை கூட இவங்க துல்லியமாக கணித்திருந்தாங்க. இதன் காரணமாகவே இவரது கணிப்புகள் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெறுகிறது. இது போல இவர் வரும் ஆண்டுகளுக்கும் சேர்ந்தே கணிப்புகளையும் செய்திருக்காங்க. குறிப்பாக இந்த உலகம் எப்பொழுது அழியும் என்பதையும் அவர் கணித்திருக்காங்க. இது குறித்து இப்ப நாம பார்க்கலாம். ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதல் நடக்கும். இதனால ஐரோப்பிய கண்டத்தின் மக்கள் தொகையில கணிசமாக குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 2025வது ஆண்டுல. 2028வது ஆண்டுல மனிதர்கள் வீனஸ் கிரகத்திற்கு அடைவாங்க. புதிய முறையில் ஆற்றல் தயார் செய்வது குறித்து தீவிர முயற்சியில் இறங்குவார்கள் அப்படின்னு. 2033 பூமியின் இரு துருவங்களையும் இருக்கக்கூடிய பனிக்கட்டிகள் உருகுவதால் கடல் மட்டம் குறிப்பிடத்தக்க உயரும் அப்படின்னும். 2076 உலகம் கம்யூனிசம் பக்கம் திரும்பும் அப்படின்னும். 2130 வேற்றுக்கிரக வாசிகளுடன் தொடர்பு ஏற்படும் அப்படின்னும். 2170 உலகளாவிய மிக கடுமையான ஒரு வறட்சி உருவாகும் அப்படின்னும். 3500 செவ்வாய் கிரகத்துல ஒரு போர் நடக்கும் அப்படின்னும். 3797 பூமியின் அழிவு தொடங்கும். அதே நேரம் மனித குலம் சூரிய குடும்பத்தில் உள்ள மற்றொரு கிரகத்திற்கு செல்ல திறன் கொண்டதாகவும் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 5079 உலகம் அழியும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் பாபா வங்கா விட்டு சென்ற பல கணிப்புகள் நடந்திருக்க நிலையில வரும் காலத்துல அது நடக்கலாம் அப்படின்னும் மக்கள் அச்சத்திலையும் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு 2024 இயற்கை பேரழிவுகள் பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சுனாமி பற்றி பாபா வங்கா கூறியவை நடந்திருக்கு. தற்போது அவரது வார்த்தைகள் உண்மை அப்படின்னு நிரூபித்து சுனாமி நடைமுறையில் உலகம் முழுவதும் பல மக்களை கொன்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதே போல இந்த ஆண்டு முழுவதும் பல்வேறு இயற்கை பேரிடர்கள் குறித்து அவங்க சொல்லியிருக்காங்க. அவையும் கச்சிதமாக பொருந்துவதாகவே தெரிகிறது. பாபா வங்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆண்டு உலகம் முழுவதும் தீவிர வானிலை காணப்படும். மேலும் அந்த காலநிலையின் அழுத்தத்தால் மக்களின் வாழ்க்கை மேலும் நெருக்கடிக்கு உள்ளாகும் என்பதை கணித்திருக்காங்க. இதனால மக்களும் பெரிதும் பாதிக்கப்படுவாங்க என்பதையும் அவர் சொல்லியிருக்காங்க. சயின்ஸ் அட்வான்ஸ் சயின்ஸ் ஆல் வெளியிடப்பட்ட ஒரு விவாதத்தின்படி உலக வெப்பநிலை 67% வரை உயர்ந்திருக்கு. இந்த நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலையும் மக்களை வாட்டி வதைக்கும் அப்படின்னு கூறப்பட்டது. அதே போல கடந்த 40 ஆண்டுகளில் உலகின் பல்வேறு பகுதிகளில் இது போன்ற வெப்பநிலை இதுவரைக்கும் காணப்படலை அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக 1979 மற்றும் 1983க்கு இடையில 8 நாட்கள் தீவிர வெப்பநிலை காணப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு கண்டறிந்திருக்கு. 2016 மற்றும் 2020க்கு இடையில இது 12 நாட்கள் அதிகரித்தும் இருக்கு. 2024 இது மிகவும் அதிகரிக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இது தவிர கடுமையான மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக பாபா வங்கா தெரிவித்தும் இருக்காங்க. அந்த கணிப்புகளும் ஓரளவு நடந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவில் ஒரு சில மாநிலங்கள்லையும் உலகின் பல நாடுகள்லையும் இயற்கை பேரிடர்கள் பெரும் அளவில் சேதங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தாங்க. நவீன கால நாஸ்ட்ராமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாபா வங்காவின் கணிப்புகள் பலிக்க தொடங்கி இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். பார்வையற்றவராக பிறந்த பாபா வங்கா நடக்க போகும் சம்பவங்களை முன்னரே கணித்தும் சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க கணித்துக்குரிய பல்வேறு நிகழ்வுகள் பலித்தும் இருக்கு. பால்கனியின் நஸ்ட்ராடாமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாபா வங்கா 11க்கு 9 இரட்டை கோபுர தாக்குதல், இளவரசி டயானாவின் மரணம், செர்னோபில் பேரழிவு உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் அவரது கணிப்பில் மெய்யாகியிருக்கு. அந்த வகையில் 2024வது ஆண்டிற்காகவும் பல்வேறு கணிப்புகளையும் வெளியிட்டிருந்தாங்க பாபா வங்கா. அதன்படி சைபர் தாக்குதல் அதிகரிக்கும், இணைய தாக்குதல்களை நடத்தவும் பாதுகாப்பு மீறல்களை ஏற்படுத்தவும் இணையம் பயன்படுத்தப்படலாம் அப்படின்னு கணித்திருந்தாங்க பாபா வங்கா. அவர் கணிப்பின்படியே கடந்த பல மாதங்கள்ல ஆப்பிள், மெட்டா போன்ற தொழில்நுட்ப டைட்டான்கள் அனைத்தும் பாதுகாப்பு மீறல்கள் குறித்து புகார் அளித்ததால் அவரது இந்த கணிப்பு நிஜமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இதே போல 2024வது ஆண்டுல பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு பாபா வங்கா கணித்திருந்தாங்க. அதுவும் நடந்திருக்கு. அதாவது அமெரிக்காவின் ஆண்டு பொருளாதார வளர்ச்சி விகிதம் 2.5% இருந்து 2.1 குறைந்திருக்கிறதுனால சில மந்தமான வளர்ச்சியையும் சந்தித்திருக்கு. இதே போல பிரிட்டனும் உற்பத்தி திறன் மற்றும் உயர்த்தப்பட்ட வட்டி விகிதங்கள்ல சரிவை சந்தித்து வருகிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவே இருக்கிறதுங்க.